உளுந்தம்பருப்பை மிக்சியிலே அரைச்சி வேறு எந்த மாவுமே இது கூட சேர்க்காம மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாக பஞ்சு மாதிரி நல்லா மெத்து மெத்துன்னு அசத்தலான ஒரு மெதுவடை எண்ணெயே குடிக்காமல் எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's recipes. இந்த மெதுவடை செய்யறதுக்கு தேவையான உளுத்தம்பருப்பை முன்னாடியே ஊற வச்சுட்டேன். நான் நூறு கிராம் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பருப்பை மூணு தடவை நல்லா தண்ணியில் அலசிட்டு ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்பை தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு வெறும் பருப்பை மட்டும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த பருப்பை அரைக்கிறதுக்கு நான் தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, ஐஸ் க்யூப் தான் சேர்த்து அரைக்க போகிறேன். எல்லா பருப்பையும் தண்ணியெல்லாம் இந்த மாதிரி வடிச்சிட்டு சேர்த்த பிறகு ஒரே ஒரு ஐஸ் க்யூப் மட்டும் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பருப்பு வந்து ஒன்று ரெண்டு அப்படியே தான் இருக்குது, மாவுமே ரொம்ப கெட்டியாக இருக்குது. இன்னும் நல்லா அரைக்கணும். திரும்பவும் இன்னொரு ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு இதை அரைச்சிக்கிறேன். இதே மாதிரி ஒவ்வொரு ஐஸ் க்யூபாக சேர்த்துட்டு மாவை வந்து ரொம்ப சூடாக விடாமல் அதே சமயம் ரொம்ப கண்டினியூஸாக அரைக்காமல் விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. நான் மொத்தம் நாலு ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு இந்த மாவை பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் மாவு வந்து ரொம்ப லூஸாகவும் இல்லை, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. இந்த பதத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணிக்கு பதிலாக ஐஸ் க்யூப் சேர்த்து அரைக்கும் போது மாவும் ரொம்ப சூடாகாது, அதே சமயம் தண்ணி அதிகமாக சேர்த்த வேண்டிய தேவை இருக்காது. இப்போ மாவை அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மாவை வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கையில் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி ஒரே டைரெக்ஷனில் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். கையில் பண்ண வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஸ்கோ இல்லைனா வந்துட்டு ஃபோக் இருக்கும் இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி கூட பண்ணிக்கலாம். இல்லைனா வந்துட்டு கேக் பீட் பண்ண எலக்ட்ரிக் பீட்டர்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி கூட பண்ணிக்கலாம். ஆனால் எதில் நீங்கள் பண்ணாலும் சரி ஒரே டைரெக்ஷனில் கண்டினியூஸாக இந்த மாதிரி குறைஞ்சது ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு பண்ணணும். இப்படி நம்ம பண்ணும்போதுனா அந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு கிரைண்டரில் அரைச்ச மாதிரி சாஃப்டாக வரும். முன்னைக்கும் இப்போக்கும் உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். மொதல் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆஃப் ஒயிட் கலரில் இருந்தது, இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஒயிட் கலருக்கு அப்படியே மாறி வந்துட்டுருக்கு. நல்லா ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு விடாமல் வந்து ஒரே டைரெக்ஷனில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் பீட் பண்ணி முடிச்சிட்டேன். மாவு பாருங்கள் நல்ல வெள்ளை கலருக்கு மாறி வந்திருக்கு. இப்போ இது கூட தேவையான மற்ற பொருள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் பெருங்காயப்பொடி, அடுத்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாமே ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துட்டு இந்த மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு ரொம்ப லூஸாக இருந்தால் அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அரிசி மாவு சேர்ப்பாங்க. ஆனால் நம்ம வந்து சரியான பதத்தில் அரைச்சிருக்கனால இது கூட எந்த மாவுமே சேர்க்க வேண்டாம். அதே சமயம் அரிசி மாவு சேர்க்கும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும்னு சொல்லுவாங்க. உளுந்து வந்து கரெக்டான பதத்தில் அரைச்சி எடுத்துருக்கனால இதிலே வந்துட்டு வடை நல்லா கிறிஸ்பியாக வரும். அதனால் இது கூட நான் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. கையை நல்லா இந்த மாதிரி தண்ணியில் நனைச்சிட்டு வேணுங்கிற அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு லைட்டாக வந்துட்டு கையில் இந்த மாதிரி உருட்டிட்டு நடுவில் கட்டை விரல் வச்சு இந்த மாதிரி ஓட்டை பண்ணிவிட்டு டேரெக்டாக அப்படியே எண்ணெயில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி மாவு எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஒருவேளை புதுசாக செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பண்ண வரல, ஒரு கையில் செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு கவர் இல்லைன்னா வாழையில் வச்சுட்டு அதில் வந்து லேசாக எண்ணெய் இல்லைன்னா தண்ணி தடவிட்டு இந்த மாதிரி வடையை தட்டி எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. நாலு வடைக்கான மாவு எண்ணெயில் சேர்த்துருக்கேன். இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு. இதை திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகாமல் திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் ஓரளவுக்கு வெந்த பிறகு அதுக்கப்புறமா திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு நல்லா செவந்து வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த வடை ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு. ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உள்ள வரைக்கும் சரியாக வேகும். இப்போ மீதி இருக்க எல்லா மாவையும் இதே மாதிரி வடையாக சுட்டுக்கலாம். நான் சொன்ன இந்த டிப்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் வந்துட்டு இதே மாதிரி கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் ரொம்ப சூப்பராக மெதுவடை வரும். எல்லா மாவையும் நான் வடையாக சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த வடையெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவே இல்லை. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக இருக்குது. மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் மிஸ் பண்ணாமல் நான் சொன்ன இந்த டிப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.